காக்கா முட்டையில் தொடங்கி தங்க முட்டையாக மாறி வந்தவர். போர்வையும் இவரின் கருணை பார்வையும் இன்னும் கால் நூற்றாண்டு இவரை வாழ்த்த வேண்டும். அழைக்கிறோம் கதையின் நாயகி ஐஸ்வர்யா ராஜேஷ்.
Thank you, thank you so much. Press media எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்லி உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆம், இன்னைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இந்த இடத்துக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. ஸோ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thank பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஹ், இங்கே வந்திருக்கிற எல்லா ஆஹ், பெரியவங்களுக்கும் ரொம்ப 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 thank you. Time கன்ஸ்ட்ரெயின்னால எல்லாரும் பேரும் சொல்ல முடியல. சார், ரொம்ப ரொம்ப thanks sir, என்னோட படத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணதுக்கு. அண்ட் இந்த படம் வந்து ஆஹ் இது நான் டைரக்டரோட பெர்மிஷன் கேட்டு சொல்ல சொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. இது வந்து ஒரு உண்மையான அஹ், சம்பவம் நடந்த ஒரு true based on true story அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும் போது நிஜமாலே எனக்கு ஆஹ், நடுங்கிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஆஹ், ஒரு இன்சிடென்ட், நம்ம ஊர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் வந்து இந்த கதையை வந்து ஆஹ், பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்க நாளைக்கு ஆஹ், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எந்த என்ன இன்சிடென்ட்னு. சில பேர் கொஞ்சம் கெஸ் கூட பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு ஒரு உண்மையான கதைகள் சொல்லும் போது I think அது ஆடியன்ஸ்னால பயங்கரமா கனெக்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அறம்னு ஒரு படம் நயன்தாரா மேம் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் காப்பே ரணசிங்கம் ஆஹ் நான் நடிச்சிருந்தேன் அஹ் விஜய் சேதுபதி சாரோட. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உண்மையான கதைகள் எப்போ வந்து பிக் ஸ்க்ரீன்ல சொல்லும் போது it makes a huge impact நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. அண்ட் it also create ஒரு சோஷியல் அவேர்னஸ். அண்ட் இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான நிறைய நிறைய சேஞ்சஸும் வந்து அஹ், நடக்கும். ஸோ இந்த மாதிரி உண்மை கதை எடுத்து பண்ணதுக்கு தினேஷ்க்கு தினேஷ்க்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கைத்தட்டல். Because இன்னைக்கு இருக்கிற சினிமால கமர்ஷியல் சினிமா பண்ணணும், ஆஹ் நிறைய அஃப்கோர்ஸ் கமர்ஷியல் சினிமா பண்ணணும், and that is what we all want, entertainment end of the day. But ஒரு என்டர்டெய்னிங்கா எமோஷனலா ஒரு கதை சொல்ல சொல்லணும் அப்படின்னு நினைச்சதுக்கு, அந்த தாட்டுக்கு வந்து, அதனாலதான் எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. And இந்த கதை வந்து வெளில நிறைய பேருக்கு சொல்லணும், தெரியணும் அப்படின்னு நினைச்சேன். So that's the reason I choose the script and it's very very close to me. எனக்கு ரொம்ப பிடிச்சி ஆஹ் நான் நடிச்சேன். அண்ட் இதுல வந்து special mention to the little one, கொஞ்சம் வளர்ந்துட்டா அவ, அனாமிகா, ஆஹ் அனிகா அனிகா பிரில்லியன்ட், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா. It's not like a regular performance. And இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே கண்டிப்பா you'll remember her. And next லாஸ்டா பேசி முடிச்சிடுறேன். Thanks to அர்ஜுன் sir. எல்லாருமே ஜென்டில்மேன்ல இருந்து பார்த்துருக்கோம், ஜென்டில் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம்.
Really, he is a gentleman. He is such a nice gentleman that everyone would like to have a friend like you, sir. And such a nice person to work with. And அவர் வந்து அவரோட இன்புட்ஸ் எப்படி இருந்ததுன்னா, படத்துல is an action king, எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் ஒரு ரெண்டு ஃபைட் கொடுத்துருக்காங்க. ஏதோ என்னால முடிஞ்சது அப்படி இப்படி சண்டை போட்டிருக்கேன். பட் எனக்கு நிஜமா ஆக்ஷன்லாம் தெரியாது. But this man made me fight and அவர் வந்து அவரோட மேஜிக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி, and thank you so much, sir. That fight is actually come out really well. நீங்க பார்க்கணும். அண்ட் சூப்பராக வந்திருக்கு. நானே நம்பல, ஏய் என்னையா இது இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணியிருக்கேன் நான். The magic of Arjun sir. In sharing screen with Arjun sir was also very very memorable. Such a nice person, warmth, and அவரோட பெர்ஃபார்ம் பண்ணும்போது it was very very nice feeling. And இந்த படத்துக்கு sir is the hero of the film. Sir, நான் வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தான் சொல்லுவேன். But sir is the hero of the film and he's done a brilliant job and you guys will love it. And thank you so much எல்லாருக்குமே thanks. And twenty first இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது முக்கியமா பிரஸ் அண்ட் மீடியா சப்போர்ட் தான் வேணும், because it's a small film, but you guys can make it big. உங்களால மட்டும்தான் இந்த படம் பெருசா ரீச் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா உங்க சப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Thank you Aishwarya. நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான். தயவு செஞ்சுன்னு வேற ஒரு வேர்டு வேற ஆட் பண்ணிருக்கீங்க. Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் தேசப்பற்றையும் தெய்வீக பற்றையும் இரு கண்களாக கொண்டவர், ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தைக்கு உயிர் ஊட்டிய உத்தமர், இந்திய சினிமாவின் முதல் ஆக்ஷன் கிங், தென்னிந்தியாவின் ஜாக்கிசான். வெற்றி தோல்வி இரண்டிலும் புன்னகை மாறாத மனிதர் இவர். ஆஞ்சநேயருக்கு முன் பணிந்து நிற்பார், எதிரிகள் முன் துணிந்து அடிப்பார். இவருக்கு முன் வெறும் வயது எண்ணிக்கை மட்டுமல்ல, ஆரோக்கியம் கடவுளின் காணிக்கை. அப்போதும் இப்போதும் தமிழ் சினிமாவில் ஆச்சரியம், அதிசயம், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும், பேர் பேர் சொல்லாம எல்லோருக்கும், அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தீயவர்குலைநடுங்க, இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அஹ், படம் எனக்கு. எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான். அண்ட் இதுல நம்ம I just want to talk about நம்ம ப்ரொடியூசர்.
Arul, okay okay mister Arul Kumbakonam. அவர் பேசும்போது சொன்னார், நான் பூ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனா பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய பண்பாடை நீங்க பாத்தீங்களா, எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கும் இங்க ஒரு ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணது. அண்ட் சினிமாவில் இருக்கிற அந்த ஒரு லவ்னாலதான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு. ஒவ்வொரு தடவை என்னை பார்க்கும்போது அவர் அதான் சொன்னாரு, அவருக்கு இந்த முன்ன பின்ன சினிமா பத்தி தெரியாது, ப்ரொடக்ஷன் பத்தி எதுவுமே தெரியாது. He wanted to make a movie. So அவருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு நான் அந்த கடவுள் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் நம்ம தினேஷ், நான் எப்பவும் ஐ மீன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர்ஸுக்கும் முதல் படம், நிறைய பட டைரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஜென்டில்மேன் கூட அந்த அந்த ஒன்று. ஏன்னா அது என்னுடைய செல்ஃபிஷ்னஸ். ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதே மாதிரி தான் தினேஷ். தினேஷ் என்னை பற்றி பேசும்போது குட்டி குட்டி பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது. ஆனால் உண்மையில ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணி பண்ணோம். நிச்சயமா அந்த நேரத்துலலாம் அவருக்கு என் மேல கோவம் வந்திருக்கும் எனக்கு தெரியும். பட் எதை என்ன பண்ணாலும் இது வந்து for the totality of the picture, நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஒரு டீம் டீமாக இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம். நிச்சயமா அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. அவங்க அப்பா அம்மா முதல்ல அவர் thank பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிச்சயமா உங்க ஃபாதர் மதர் பெருமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்க பெரிய ஆளா வருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அது. And God bless you with all that is best. And இந்த படத்துல ஒரு டயலாக் ஒன்று இருக்கு இல்லையா, ஓப்பனிங் என்ன டயலாக்? ஆமா, நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் this is the peculiar one அப்படின்னு. நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப பெக்யூலியர் படம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு. இதில் மூணு ஹீரோஸ், எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு ஹீரோன்னாங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோன்னாங்க. இதில் மூணு ஹீரோஸ். பிரவீன் அவர் கூட ஹீரோ பண்றாரு.
அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னா அவங்க அப்பா பேர் ராஜேஷ். அவங்க அப்பா கூட நாங்கள் நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் தெலுங்கு படத்தில். மிகப்பெரிய நடிகர். பாவம், சின்ன வயசுல அவர் தவறிட்டார். எனக்கு ரொம்ப friend. And Aishwarya, she's a very very dedicated actress. அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க எல்லாம் ச- சாரால சொல்லும்போது அப்போதான் புரிஞ்சுது, I need to see those pictures. இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க. அந்த படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. ஐஸ்வர்யா பண்ண படம் three hundred crores. So she's a fantastic person, human being, and I wish her all the is best. And இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க, இவர் தான் ரொம்ப என் கூட ஜாஸ்தி காம்பினேஷன். தங்கதுரை எப்போ பார்த்தாலும் யார் யார் என் கூட இருந்தா தங்கதுரை. நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்துல. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்துருக்காங்க இல்லை சார்? நீங்களாம் பார்த்துருக்கீங்க. எனக்கு தான் காட்டல. நானும் இன்னும் படம் பார்க்கல, ஒரு டப்பிங்ல பார்த்ததா. But you know hundred percent will be very very nice and all the best. நிச்சயமா உங்களுடைய um, ஆசீர்வாதம், ஒரு அன்பு இந்த படத்து மேல இப்போ இருக்கணும். எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபுல்லா ஜோஷ்ல இந்த படம் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் சப்போர்ட். இந்த படம் வெற்றி அடையணும். I pray God all the best. God bless. Jai Hind.
தம்பி தங்கதுரை பேசும்போது இங்க சொன்னாரு, அரசியல் பிரமுகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு நம்மள சொன்னாரு. இல்ல நீ நிறைய பேசிட்டு பேச விடக்கூடாது. உண்மையிலேயே அரசியல் பிரமுகர்களா நாங்க இங்க வரல, எங்க தம்பிகள்லாம் ஜெயிக்கணும்னு ஆசையோடு ஒரு அண்ணன்களாக தான் இங்க வந்திருக்கிறோம். உங்களை அத்தனை பேரும் நீங்க ஜெயிக்கணும், அதை நாங்க பார்க்கணும். வருடந்தோறும் ஐம்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன. ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமையில எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வந்துடாதா, நான் ஜெயிச்சிட மாட்டேனா, என் அப்பா அம்மா பாத்திர மாட்டாங்களா, என் பொண்டாட்டி புள்ள பாத்திராதா என்ற நம்பிக்கையோடு கண்ணறைய கனவுகளோடு ஓடித் திரியும் சாலிகிராமத்து கனவு தொழிற்சாலை குழந்தைகளில் ஒருவன் தான் தினேஷ் லட்சுமணன். அவர் கதை சொல்ல சொல்ல அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். நானும் அண்ணன் வன்னியரசு அண்ணனும் அண்ணன் அஜயன் பாலா அண்ணாவும் ஒரே மேடையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்து சில பேர் வியந்திருப்பீங்க. அதற்கு காரணம் தினேஷ் லட்சுமணன் தான். அதே மாதிரி இப்படி ஒரு அறிமுக இயக்குனருக்கு அவர் வந்து சுயம்பு, பெரிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் தம்பி வேலை பார்த்ததுல தன்னைத்தானே அப்படியே செதுக்கி வந்தவன். அவர் சொன்ன கதையை நம்பி இத்தனை பெரிய ஒரு ஒரு முடிவை எடுத்த தேசப்பற்று மிக்க நடிகர் mister அர்ஜுன் sir, thank you so much sir. காலையில தம்பி நான் விசாரிச்சேன், என்னடா எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் கேட்ட ஒரு வார்த்தை, நீ புது படம் ஃபர்ஸ்ட் டைரக்டர் அர்ஜுன் சார் வர வரான்னு கேட்டப்ப வந்தா சந்தோஷப்படுவேனே சார், கொஞ்சம் பிஸியா தான் இருக்காரு அப்படின்னாரு. உண்மையிலேயே எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவருக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அவரை பத்தி நிறைய நீயே ஒரு கோனார் நோட்ஸ் போற அளவுக்கு பேசிட்ட.
நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிகைக்குன்னு போட்டப்பட்ட எந்த வட்டத்துக்குள்ளும் அடங்காமல் சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு சுதந்திர பறவையா தான் அவங்கள பாக்குறேன். அவங்களுடைய உழைப்பு ரொம்ப பெருசு. அதுக்கு மேல சொன்னா கதையை ஏன் சொன்னீங்கன்னு அவர் கோச்சுக்குவாரு. நான் ரொம்ப வியந்தது இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி அனிகா. அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த பாராட்டை தந்தாகணும். பிரவீன், பிரவீனுடைய அம்மாவா நடிச்சவங்க எல்லாருமே எல்லாருமே நம்ம தம்பி ராகுல் பிராங்க்ஸ்டர் நல்லா தொழில் கத்துக்கிட்ட வந்த உடனே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப நிகழ்வா தான் அதை நான் பாக்குறேன். ஏன் குடும்பம் நான் சொல்றேன்னா, எல்லா குடும்பத்துக்கும் ஒரே ஒரு சிந்தனை தான். என்னது, நம்மளை பத்தி எல்லாம் கவலைப்பட்டிருக்கோமா? இல்ல, நம்ம குழந்தைகளுக்கு எப்போதுமே இன்பம் நிலைக்கணும், துன்பம் நெருங்கக்கூடாதுன்னு நினைப்போம். இப்ப பெரியவங்களுக்கு ஒரு பிரச்சனை வைங்களேன், அதுல கூட யாருக்கு பெரிய பாதிப்புனா வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு தான். ஒரு குழந்தைக்கு பாதிப்பு வந்தாலும் யாருக்கு பாதிப்பு? அந்த குழந்தைக்கு தான். பெரியவங்களுக்கு வந்தாலும் குழந்தைக்கு, பேரண்ட்ஸ்க்கு வந்தாலும் குழந்தை, வீட்டுக்கு பாதிப்பு வந்தாலும் அந்த குழந்தைக்கு தான். அப்ப மகிழ்ச்சிகரமான ஒரு குழந்தைகள் வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான அட்மாஸ்பியராக நம்முடைய வீடும் இந்த நாடும் இருக்கணும்ன்ற ஒரு கருப்பொருள் இருக்கு பாருங்க. அதுக்காகவே தினேஷ் லட்சுமணனுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல தரணும். அந்த சிந்தனை, அந்த கருப்பொருள். நான் படம் பார்க்க போனப்ப நானும் வன்னி தோழரும் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். பயங்கர அடிதடியா தான் போச்சு, திருவிழாவா போச்சு, என்னமோ பண்ண போறாரு, என்னென்னமோ வந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது திடீர்னு அண்ணன் வேலராமூர்த்தி அண்ணன் வந்தாரு, அப்புறம் ஐஸ்வர்யா அவங்க வந்தாங்க, அப்புறம் பிரவீன் அவருடைய கேரக்டர், ஒண்ணு ஒன்னா போக போக வெறும் பேச்சியா இல்லாம அது ஒரு நூல் பிடித்ததை போல மிக செய்நேர்த்தியாக சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய அளவு சொல்லி நம்மை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்து, இசையமைப்பாளர் தொடங்கி கேமராமேன் தொடங்கி ஆர்ட் டைரக்டர்ல இருந்து ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் வந்திருக்காரு அவர்ல இருந்து இங்க வந்து நம்ம மண்ணின் மைந்தர் டைரக்டர் பிரபாகரன் கிருஷ்ணன், அந்த பேருக்கே உங்க மேல எங்களுக்கு காதல். இத்தனை ஒரு ஒரு செய்நேர்த்தியோட ஒரு நாலஞ்சு படம் எடுத்தால் வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி தம்பி தினேஷுக்கு இந்த வயதிலேயே கூடியிருப்பது மகிழ்ச்சி. இந்த படம் ஜெயிக்கணும். தீயவர் குலை நடுங்கன்னு பேர் வச்சார் பாருங்க. உண்மையிலேயே வன்முறை செய்யறவங்க, ரவுடிஸ் அவங்களாம் செஞ்சுட்டு தைரியமா போயிடுறாங்க. ஆனா மக்கள் வந்து நாம வந்து அஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. தப்பு செய்யறவங்க தான் இனி அஞ்சணும். இதை போன்ற படைப்புகள் படங்கள் பாடங்களாக மாறணும். தீயவர்கள் மட்டும் கொலை நடுங்கணும். குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான உலகத்தை நாம் உருவாக்கணும். இந்த படம் வெற்றி பெறுவதற்கு தயாரிப்பாளர் தொடங்கி அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி, டைரக்டர் இல்லாம கூட ஒரு சீன் ஒரு ஷாட் நம்ம எடுத்துடலாம். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாம ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது. இந்த துணை இயக்குநர்கள், அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி பாராட்டு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மரியாதைக்குரிய தம்பி தினேஷ் லட்சுமணன் அவர்களே, இதில் ஹீரோ யாரு ஹீரோயின் யாரு என்கின்ற அடிப்படையில் அதாவது ஹீரோயின் தான், ஆனால் வந்து படம் முழுக்க வந்து ஹீரோவாகவே வந்து நடித்து கலக்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களே, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களே, தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய அருள்குமார் அவர்களே, இதற்கு முன்பு இங்கே பேசி வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய கொள்கை பரப்பு செயலாளர், சரியா சொல்லிட்டேனா? துணை துணை பொதுச் செயலாளர், சரி தப்பாதான் சொல்றேன், துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ராஜ்மோகன் அவர்களே, இயக்குனர் என்னுடைய நண்பர் மயிலாஞ்சி அஜயன் பாலா அவர்களே, இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே, தோழர் தங்கதுரை அவர்களே, இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற அந்த பட கதையை, அந்த டைட்டில் பற்றி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்ல பேர் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது தமிழ்ல பேர் வச்சு அதற்கு வந்து வரி விலக்கு, டாக்ஸ் ஃப்ரீ, என்ன சார் டாக்ஸ் ஃப்ரீ பண்றதாக வந்து சொன்னாங்க. அது அப்படியே அன்றைக்கு அந்த சூழல்ல வந்து அந்த அன்றைக்கு கலைஞர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இன்றைக்கு அவருடைய அருமை மகன் ஆட்சியில் இருக்கிறாரு. ஆகவே இந்த தீயவர் கொலை நடுங்க என்கின்ற அந்த படத்தின் மூலமாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்படியான தூய தமிழ்ல பேர் வச்சு அந்த படத்திற்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ரொம்ப முக்கியமா நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஆங்கில முகம், ஆங்கிலம் கலப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அதை வந்து இந்த மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய படத்தை வந்து தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த படத்துக்கு வந்து அரசும் ஆதரவு கொடுத்தாதான் அந்த படத்துக்கு பேர் வைப்பதற்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆகவே அடுத்தடுத்த படங்கள்ல தமிழ்ல பேர் வைக்கும் பொழுது அரசு இந்த மாதிரியான டாக்ஸ் ஃப்ரீ பண்ணும் பொழுது, வரி விலக்கு கொடுக்கும் பொழுது அந்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இது ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து இந்த திரைப்படம் வந்து நானும் நம்முடைய தோழர்கள் எல்லாரும் நாங்கள் படம் பார்த்தோம். ரொம்ப அதாவது வந்து இந்த சூழல்ல, இப்ப இருக்கிற சூழல்ல, சமூக சூழல்ல, சமூக கட்டமைப்புல ஒரு பெண் பெண்ணை பொம்பளை பிள்ளை வளர்க்குறதே வந்து சொல்லுவாங்க கிராமத்துல வந்து மடியில வந்து நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறது போலன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. நான் கிராமத்துல இருந்து வந்தவங்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்றேன். பெண் பிள்ளை பிறந்தாலே வந்து வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிக்கிறோம்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வந்து தீயவர்கள் ஆணாதிக்கம் உள்ள அந்த சமூகத்தில் குழந்தைகளை பாதுகாப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நான் வந்து பாக்குறேன். அப்ப இந்த இந்த படத்துல தான் சொன்னேன், ஹீரோயின் ஹீரோ ரெண்டுமே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் தான். ஒரு ஆதிக்க, அதாவது அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய இவ்வளவு மோசமா செய்யறாங்க, பிள்ளைகளை வந்து செய்யறாங்க, அவங்களை எப்படி எல்லாம் பாதுகாத்துக்கிறாங்க, அதை எப்படி வந்து காவல்துறையும் அதிகார வர்க்கமும் எப்படி அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு நாமே பாதுகாப்பு தான். பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே பெண்கள் வந்து ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம் இருக்கு, அதுவே அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. பெண்கள் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆக இப்படி பெண், அதாவது குழந்தைகளை பாதுகாப்பதற்கு, பெண்களை பாதுகாப்பதற்கு அப்படிங்கிறது வேற யாரோ வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளே அதை வந்து பாதுகாத்துக்கிறணும், நம்மளே நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த கதை களம் உருவாகி. முழுமையா நம்ம வந்து சொன்னோம்னா அதுக்கடுத்து நிறைய அது தவறா போயிடும். அதிகார வர்க்கத்துக்கு எதிராக காவல்துறை போன்ற சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர் கூட இதை பாதுகாக்க முடியவில்லை. அப்ப இவர்களே வந்து இன்னைக்கு வந்து பெண்களே அதை பழி வாங்குறது, பெண்களே வந்து அதுல ஹீரோயினா இருந்து பண்றது அப்படிங்கிறது உண்மையை மிக சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள். தெலுங்கு படங்கள்ல இருந்து வந்தா ராஜ அவங்க விஜயசாந்தி போன்ற படங்கள் வந்தாங்கன்னா அதை வந்து ஆதரித்து ஆகவோன்னு சொல்றவங்க நம்முடைய ஊர்ல இப்படி ஒரு படம் வந்து ஹீரோயின் சப்ஜெக்டா ஆக்ஷன் ஹீரோவா வந்து வந்திருக்கிறாங்க. ஆக்ஷன் கிங் பக்கத்துலேயே ஆக்ஷன் ஹீரோ ஹீரோயின் இருக்கிறது வந்து உண்மையாவே வந்து இந்த உண்மையிலே நீங்க படம் பாருங்க, அப்படி ஒரு அமர்க்கலமா பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவர் திட்டம் இரண்டுன்னு நினைக்கிறாங்க ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பிரமாதமான படம். அப்பயே நாங்க வந்து அந்த படத்தை பத்தி நான் எக்ஸ்ல எழுதியிருந்தேன், திட்டம் இரண்டு படத்தை வந்து அது ஒரு முக்கியமான படம். அதாவது ஹீரோ ஹீரோயின் தாண்டி அந்த கதைக்களத்தை தன் கட்டுப்பாட்டுல வச்சுட்டு அதை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுங்கிறது இருக்குல்ல, அது மிக முக்கியமான கதைக்களமா நான் பாக்குறேன் நான். இன்னைக்கு சாதி ஆணவ படுகொலைகள் நிறைய நடக்குது, பெண்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கு, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து கேள்வி இருக்கின்ற சூழல்ல இப்படியான படம் அப்படிங்கிறது தீயவர்கள் குலை நடுங்கணும் அப்படின்னா பெண்கள் எல்லோரும் வந்து இன்னைக்கு வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதை அந்த படத்தினுடைய கதைக்களமா நான் வந்து பாக்குறேன். ஆகவே இந்த படத்தை தயாரித்த இயக்கிய தினேஷ் வந்து ஒரு இன்னும் குறிப்பா வந்து இந்த படம் எடுத்து ரெண்டு ஆண்டுகள் ஆயிட்டதாக வந்து ரெண்டு வருஷமா ஆயிட்டதாக சொன்னாரு. ஆனா இன்னைக்கு இந்த படத்தை வந்து லான்ச் பண்ண ஆடியோ லான்ச்ல வந்து மரியாதைக்குரிய ஆக்ஷன் கிங் அவர்களும் நம்முடைய ஆக்ஷன் ஹீரோயின் அவர்களும் ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவா படம் நடிச்சிட்டாங்கன்னா அவங்க அதோட போயிடுவாங்க, அது அந்த படத்துக்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சு போயிடுவாங்க. ஆனால் இப்படி ஒரு படத்தை வந்து வெற்றிகரமாக ஆக்க வேண்டும், இந்த மாதிரியான ஆடியோ லான்ச் இதை வந்து மேலும் ப்ரொமோட் பண்றதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் வர்றது அப்படிங்கிறதே வந்து அவருடைய ஒரு மிக முக்கியமான பண்பாடா நான் வந்து பாக்குறேன். அதற்கு முதல்ல நம்ம வந்து அவர்கள் ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து கரவொலி அளித்து அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நம்முடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். அடுத்தடுத்த படங்களை மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களும் தயாரிப்பாளர்களும் அடுத்து இந்த படம் வெற்றி பெறஞ்சு ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னொரு படம் பண்ண வேண்டும் என்று கேட்டு இசையமைப்பாளருக்கும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இந்த படம் நூறு நாட்கள் ஓட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக.